அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி சி. பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, டாக்டர் SNS Rajalakshmi கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தன்னாட்சி, கோவை. நாம் சென்ற காணொளியில் சிலப்பதிகாரம் எனும் காப்பியம் குறித்த பொதுவான தகவல் குறித்து கண்டோம். அதன் தொடர்ச்சியாக இந்த காணொளியில் வேனிற் காதை எனும் காதை குறித்த செய்திகளை காணலாம். முதலில் வேநீர் காதை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா ஒரு பருவம். வேநீர் என்பது ஒரு பருவம். இப்ப தமிழில் நாம் குறிப்பிடுவது போல கூதிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம் என்பதை தொடர்ந்து வரக்கூடியது வேனில் காலம். இந்த வேனில் இளவேனில், முதுவேனில் அப்படின்னு இரண்டு வகையா அமைந்துள்ளது. அவற்றுள் இந்த இளவேனில் என்னும் பருவமானது இதமான வெப்பத்தை தரக்கூடிய ஒரு பருவமாக காணப்படுகிறது. இந்த இதமான வெப்பத்தை தரக்கூடிய வேனிற் காலமானது புகார் நகரத்திற்குள் நுழைகிறது. அப்படி புகார் நகரத்திற்குள் நுழையக்கூடிய இந்த வேனிற் காலமானது என்ன, புகார் நகரத்தில் பிரிந்திருக்கக்கூடிய கோவலன் மாதவி இடையே நிகழும் நிகழ்வுகளை விவரிக்கும் விதமாக அமைந்துள்ளது. கோவலனும் மாதவியும் ஒரு சிறு ஊடல் காரணமாக பிரிந்துள்ளனர். கோவலனை பிரிந்த துயரினால் மாதவி தான் படும் துன்ப நிலைகளை விளக்குவதாக வேனிற் காதை அமைந்துள்ளது. சரி, இதை தொடர்ந்து இப்ப வேனில் காலம் எப்படி வருகிறது அப்படின்ற செய்தியை குறித்து பார்க்கலாம். முதலில் இளவேனிலின் வருகை. நெடியோன் குன்றமும் தொடியோல் பவ்வமும் தமிழ் வரம்பு அறுத்த தன்புணல் நல்நாட்டு மாடமதுரையும் பீடு ஆர் உறந்தையும் கலிகெழு வஞ்சியும் ஒளிப்புனல் புகாரும் அரைசு வீற்றிருந்த உரைசால் சிறப்பின். இது எதை பத்தி குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டோட நிலப்பரப்பு. முதல்ல வேநீர் பருவம் உள்ள வருது. அதை வர்றதுக்கு எப்படியெல்லாம் வருது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெடியோன் குன்றம். நெடியோன் குன்றம் அப்படிங்கிறது திருமால் வீற்றிருக்கக்கூடிய உயர்ந்த மலை குன்று, இந்த வேங்கட மலை. அப்ப அந்த வேங்கட மலை தொடங்கி தொடியோல் பவ்வம். தொடியோல் பவ்வம் என்பது குமரி கடல். அப்ப அந்த வேங்கட மலை தொடங்கி இந்த குமரி கடல் வரைக்கும் இடைப்பட்ட பகுதிகள் தமிழ்நாடா அந்த காலத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இதையே சொல்லுவாங்க வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு அப்படின்னு. அப்போ இப்ப இருக்கிற மாதிரி நிலப்பிரிவினை அந்த காலத்தில் கிடையாது. வேங்கடமலை முதல் குமரி கடல் வரை தமிழகத்தின் நிலப்பரப்பா இருந்திருக்குது. அந்த நிலப்பரப்பு எப்படி இருந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தமிழ் வரம்பு அறுத்த தன்புணல் நல்நாடு, நல்ல குளிர்ந்த நீரை கொண்ட கடலால் சூழப்பட்ட, அப்போ நீர்வளம் மிகுதியாக காணப்பட்ட தமிழ்நாடா நம்ம தமிழ் நிலப்பரப்பு அமைந்திருந்திருக்கிறது. இந்த நிலப்பரப்பு என்னெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு நாம பார்க்கலாம். மாட மதுரையும் பீடு ஆர் உறந்தையும் கலிகெழு வஞ்சியும் ஒலிப்புணல் புகாரும் அரைசு வீற்றிருந்த உரைசால் சிறப்பின். அப்போ இந்த தமிழகத்துல என்னெல்லாம் இருந்திருக்குன்னா, மாட மாளிகைகள் நிறைந்த மதுரை மாநகரமும், எப்பொழுதும் மகிழ்ச்சி ஆரவாரம் தரக்கூடிய உறைந்தை மாநகரும், கலிகெழு வஞ்சி மாநகரமும், எப்பவுமே கடலானது ஒளி எழுப்பிக் கொண்டே இருக்கக்கூடிய புகார் நகர், இந்த மாதிரி 4 நகரங்கள் தமிழகத்தோட நிலப்பரப்புல இருந்திருக்குது. இப்படிப்பட்ட நீர்நிலை நிறைந்த இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த 4 தலைநகரங்கள்ல இப்ப யாரு ஆட்சி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, மன்னர் மாறன் மகிழ்த்துணை ஆகிய இன் இளவேனில் வந்தது இவன் என வளம் கெழு பொதியில் மாமுனி பயந்த இளங்கால் தூதன் இசைத்தனன். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படி வளம் நிறைந்த இந்த தமிழகத்தை இந்த இளவேநீர் காலகட்டத்துல யாரு ஆட்சி பண்றாங்கன்னா மன்மதன். மன்மதனோட ஆட்சி இங்க நடந்துட்டு இருக்கு. இப்படி மன்மதன் ஆட்சி பண்றதுக்கு எதெல்லாம் துணையா இருக்கு அப்படின்னு நாம பார்த்தோம்னா, இளவேனில் பருவம். இளவேனில் பருவம் துணையா வருது. அதற்கு துணையா பொதிகை மலையில் எழக்கூடிய தென்றல் காற்று, பொதிகை மலையிலிருந்து தென்றல் காற்று எழுந்து வந்து இந்த மன்மதனோட ஆட்சிக்கு உறுதுணையா நீக்குது. அடுத்து ஆதலின் மகரவெல் கொடி மைந்தன் சேனை புகரறு கோலம் கொள்மீன் என்பது போல கொடிமிடை சோலை குயிலோன் என்னும் படையுள் படுவோன் பனிமொழி கூற. இதை எதை பத்தி சொல்லுது அப்படின்னா, அப்போ இந்த காமதேவன் மன்மதனோட ஆட்சி நடக்க போகுது. இனிமையான தென்றல் காற்று வருது, இளவேநீர் பருவம் வந்து விட்டது. இந்த பருவத்தில் காதலன் காதலி கூடுவதற்காக பெண்கள் எல்லாம் என்ன பண்ணணும்னா தங்களை அழகா ஒப்பனை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி எதை சொல்லுதாமா, குயில் ஓசை, சோலைகளில் இருக்கக்கூடிய குயில் ஓசை எழுப்பி இந்த மாதிரி இளவேனில் பருவம் வந்து விட்டது அப்படிங்கிறத அறிவிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு இளவேனிலோட வருகையை குறித்து இளங்கோவடிகள் சொல்றாரு. இதை தொடர்ந்து அடுத்த காணொலியில அடுத்த செய்யுள் வரிகளை நாம பார்க்கலாம். நன்றி.